Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ராகி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு brownie cake தாங்க நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து மைதா கோதுமை மாவில் brownie செஞ்சுருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ராகி யூஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டாக, அதுவும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சாஃப்டான ஒரு கேக் செய்ய போகிறோம். சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரை கப் அளவுக்கு fifty five percent dark chocolate நான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் சாக்லேட் எடுத்தாலும் எடுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம டபுள் பாய்லர் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிடணும். அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு நம்ம சாக்லேட் மெல்ட் பண்ணணும். இது கூடவே ஒரு பெரிய துண்டு அளவுக்கு பட்டர் சேர்த்து இந்த சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் ஆகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். நான் வந்து fruit and nut dark chocolate எடுத்தனால உங்களுக்கு வந்து இப்படி திரி திரியாக இருக்குது சாக்லேட்டு. இப்போ இதில் வந்து ஒரு கால் அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து பால் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துடலாம். அதில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். இப்போ இந்த முட்டைங்களை நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். இது கூடவே இனிப்புக்கு நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருந்தேன். பட் கொஞ்சம் ஸ்வீட்டு கம்மியாக இருந்துச்சு. நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. டார்க் சாக்லேட் யூஸ் பண்ணால் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம நாட்டு சர்க்கரை இந்த முட்டை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். நுர வர அளவுக்கு நம்ம நல்லா பீட் பண்ணிடணும். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ராகி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு நம்ம எடுக்கணும். அரை கப்பு சாக்லேட்டுக்கு ஒரு கப் ராகி மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ராகி மாவை ஜலிச்சு எடுத்துடலாம். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு நம்ம கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ரூபா காஃபி பவுடர் இருக்கும் இல்லையா, அதை நான் வந்து சும்மா ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா ஸ்பூன் வச்சு நம்ம கலந்து விட்டுடணும். இப்போ இது கூடவே நம்ம ஒரு கால் டம்ளர் சாரி கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ராகி எல்லாம் கலந்தாச்சு. இப்போ நம்ம சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாக்லேட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த சாக்லேட் பாத்திரத்துலேயே கொஞ்சமாக பால் ஊற்றி அலசி அந்த பாலை ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா நம்மளுக்கு நல்லா ராகி பேட்டர் ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்மளுக்கு பேட்டர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, ஷைனிங்காக. இப்போ இதை அப்படியே தனியாக ஓரமாக வச்சிடலாம். இப்போது நம்ம மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நான் பாதாம், கொஞ்சமாக கேஷ்யூ எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா சாப் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு கேக் டின்னை வந்து நான் பட்டரால் நல்லா க்ரீஸ் பண்ணிட்டேன். ஃபுல்லாக உள்ளே நல்லா பட்டர் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அந்த சாக்லேட் பேட்டர் நான் brownie பேட்டர் இதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா தட்டி விட்டுருங்க. மேலே வந்து அந்த பாதாம் முந்திரி அதில் நான் டெக்கரேட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் கல் உப்பு நான் எப்போவுமே கேக் பண்ணும்போது யூஸ் பண்ணுவேன், அதை ரீயூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அது போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு வளையம் வச்சு இந்த கடாயை நான் மூடி ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ டென் மினிட்ஸ் கழித்து நம்ம இந்த கேக் டின்னை அதில் வச்சிடலாம். இப்போ ஒரு forty five to fifty minutes கழித்து நம்ம பார்த்தோன்னா நம்ம கேக் ரெடியாக இருக்கும். செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கத்தி உள்ளே விட்டிங்கன்னா அதில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கேக் இப்போ ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. சைடில் ஒரு கத்தி எடுத்து நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் கவுத்திங்கன்னா நம்மளுக்கு கேக் ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.